Good evening. நாங்கள் ஐந்தாம் தவணை SFT பேப்பர்ல ஆறாம் வினாவுக்குரிய விடைகளை இப்ப கலந்துரையாடுவோம். ஆள்கூற்றுக்கு ஏத்திர கடிதம் பாடத்துல பிரதானமாக வலைகளை அடிப்படையாக கொண்டு கேட்டிருக்காங்க. இந்த முறை எக்ஸாமுக்கு வரலாம். ஆள்கூற்றுக்கு ஏத்திர கடித பாடம். அதனால இந்த பாடத்துல கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுட்டு போகணும். கவனிங்க, மாணவர் குழுவினால் கவனை பயன்படுத்தி எச் எனும் இலக்கினை நோக்கி ஏவப்பட்ட பந்து செல்லும் பாதை தொடர்பான தகவல் கீழே உரு ஒன்று. அப்ப இந்த உரு ஒன்றுல காட்டப்பட்டிருக்க கவன், இந்த இடத்துல கவன் இருக்கு, அதுல இருந்து ஒரு பந்தை விடுவிக்கிறாங்க. ஓகே, அந்த பாதைய இன்னும் இரண்டு படங்கள், ஒரு ரெண்டு ஒரு மூணுல காட்டியிருக்காங்களா. ஒரு மூணுல காட்டப்பட்டிருக்கத ஆள்கூற்று தளத்தை அடிப்படையாக கொண்டு காட்டியிருக்காங்க. சரிதானே? பைட பெருமானம் 3, தளத்தின் ஒரு அலகு 0.5 மீட்டரை வகை குறிக்கின்றது. வர்க்கமூலம் 5 பெருமானம் 2.2 அப்படின்றதும் குறிப்பிட்டு இருக்காங்க. ABCDEF ஆகிய புள்ளிகளின் ஆள்கூறுகளை எழுத சொல்றாங்க. கவனிங்க, ABCDEF ஆகிய புள்ளிகளோட ஆள்கூறுகள். ஏயின் ஆள்கூறு, ஏயின் ஆள்கூறு இந்த இருக்கு. ஏட எக்ஸ் ஆள்கூறு நேரா பாப்பீங்களா இருந்தா 2, வை ஆள்கூறு 12னா. அப்ப ஏட ஆள்கூறு 2, 12. இதான் ஆள்கூறு எழுதுற முறை. சர்வசமன் குறியீடை பயன்படுத்தி எழுதணும் மூன்று கோடுகள். பியின் ஆள்கூறு எக்ஸ் ஆள்கூறு 4, வை ஆள்கூறு 15. அப்ப 4, 15. அடுத்து சியின் ஆள்கூறு எக்ஸ் ஆள்கூறு 6, வை ஆள்கூறு 16. அடுத்து டியின் ஆள்கூறு எக்ஸ் ஆள்கூறு 8, வை ஆள்கூறு 15. ஓகே, அடுத்து ஈடாள்கூறு எக்ஸ் ஆள்கூறு 10, வை ஆள்கூறு 12. அடுத்து எஃப் இன் ஆள்கூறு 12 7னா எக்ஸ் ஆள்கூறு 12, வை ஆள்கூறு 7. அப்ப இந்த பகுதிகளோட ஆள்கூறுகள் தான் கேட்டிருக்காங்க. சரிதானே? ஓகே, அடுத்து கவனிங்க, வினா 6A1 பெற்ற ஆள்கூறுகளின் அடிப்படையில் வலை சமச்சீரானதா காரணம் தருக. அப்ப வலை சமச்சீரானதாக இருந்தா இந்த உயர்வு புள்ளி தானே சமச்சீரச்சு. ஓகே, அப்ப இந்த சமச்சீர் அச்சிலிருந்தான கிடை தூரங்கள் எப்படி இருக்கணுமா இருந்தா சமனா இருக்கணும். பாருங்க, புள்ளி பிக்கும் டிக்குமான கிடை தூரம் சமன், ஏக்கும் ஈக்குமான கிடை தூரம் சமன், ஆருக்கும் எஃப்க்குமான கிடை தூரம் சமன். அப்ப சமச்சீர் அச்சிலிருந்தான கிடை தூரங்கள் சமனாக இருக்கிறதுனால இந்த வலை சமச்சீரானதாகத்தான் காணப்படும். ஓகே, சரி, அடுத்தது அவதானிங்க. மேசை மட்டத்திலிருந்து பந்து சென்ற உயரத்தை காண்க. மேசை மட்டத்திலிருந்து பந்து சென்ற உயரம். ஓகே, சரி, இந்த மேசை மட்டம், இத மேசை மட்டம்னு காட்டப்படுறது. ஓகே, இந்த இடம் தான் காட்டியிருக்காங்க. இதுல இருந்து பந்து சென்ற உயரம், இதுல இருந்து பந்து சென்ற உயரம்னா 16 அலகு. ஒரு அலகு 0.5 மீட்டர்னால 16 0.5ஆல நீங்க பெருக்குவீங்களாக இருந்தா 8 மீட்டர். 8 மீட்டர். அடுத்த பகுதி பாருங்க. மேசை மட்டத்திலிருந்து பந்து கிடையாக சென்ற தூரத்தை மீட்டரில் கணிக்க. மேசை மட்டத்திலிருந்து கிடை பாருங்க, அவங்க கொடுத்த படத்துல மேசை மட்டத்திலிருந்து கிடையாக சென்ற தூரம்னா இந்த இது என்ன. அடுத்து இந்த படத்துல பாப்பீங்களாக இருந்தா இந்த தூரம். அப்ப ஆள் கூற்று தளத்துல பாப்பீங்களாக இருந்தா இந்த தூரம். நான் இங்கிட்டு உள்ள படத்துல வரைகிறேன் இந்த தூரம். அது 14 அலகு. அப்ப 14 தர 0.5னா ஆன்சர் 7 மீட்டர். கவனிங்க, அடுத்து பி பகுதிக்குள்ள போவோம். பி பகுதி பி பகுதியில சொல்லியிருக்காங்க, ஒரு வளையிட சமன்பாடு. நாங்க பொதுவா வளையிட சமன்பாடு இந்த வடிவத்துல தான் எழுதுவோம். ஏஎக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சி. இதுல சின்றது வெட்டு துண்டாக அமையும். என்ன அதுல முதலாவது கேள்வி கேட்கிறாங்க, இருபடி சார்புக்கு அமைய வரைவு உயர்வா இழிவா? இதனை வரைவிட வடிவா. அப்ப இப்படி இருந்தா இழிவு, இந்த ரெண்டாவது வரையில உயர்வு. அப்ப இது வந்து உயர்வு வலை. எளிமையான ஒரு கேள்வி. அடுத்து ரெண்டாவது, குணகம் ஏ ஆனது நேர்பெருமானமா அல்லது மறைப்பெருமானத்தை பெறுமா? எப்பவும் உயர்வு வலைகளுக்கு இந்த சமன்பாட்டுல உள்ள குணகம் ஏ மறைப்பெருமானத்தை பெறும். இழிவு வலையாக இருந்தா அது நேர்பெருமானத்தை பெறும். அப்ப இந்த கேள்விக்குரிய ஆன்சர் மறை பெருமானம். பில மூன்றாவது, குணகம் சியின் பெருமானம் என்ன? குணகம் சீனா பாருங்க, இந்த இது என்ன வெட்டுத்துண்டு. கவனிங்க, இந்த இங்க வெட்டுத்துண்டை நீங்க அவதானிப்பீங்களா இருந்தா 7 தானே, வையச்சை 7ல தானே வெட்டுது. அப்ப வெட்டுத்துண்டுக்குரிய ஆன்சர் 7. அடுத்து கவனிங்க, வரைவின் திரும்பற்புள்ளியின் ஆள்கூறு சார்பாக சமன்பாடு ஒன்றை எளிய வடிவில் எழுதுக. திரும்பற்புள்ளியிட ஆள்கூறு சார்பாக சமன்பாடு எழுதுவோம். அப்ப கவனிங்க, திரும்பற்புள்ளியிட ஆள்கூறு 6 16, y சமன் ax வர்க்கம் சக bx சக c. திரும்பற்புள்ளிட ஆள்கூறு சார்பா சமன்பாடு எழுத போற பாருங்க. திரும்பற்புள்ளிட எக்ஸ் ஆள்கூறு 6, y ஆள்கூறு 16. அப்ப வைக்கு பதிலா 16. ஏ தர எக்ஸ் ஆள்கூறு 6 தானே, அப்ப 6இன் வர்க்கம். பி தர எக்ஸ் ஆள்கூறு 6, சிக்கு பதிலா 7. இப்ப இந்த சமன்பாடை நான் மாத்தி கொள்றேன், ஒழுங்கான வடிவத்துக்கு மாத்துறேன். 16ல இருந்து இந்த சக 7 இங்கிட்டு வந்தா சய 7 ஏன்னா, அப்ப 16ல இருந்து 7 கழிச்சா 9 சமன் 36 ஏ சக 6 பி. இதையும் நீங்க என்ன செய்யலாம், அந்த மூணால சுருக்கலாம். மூணால சுருக்கினா இப்ப சமன்பாடு வரப்போது 3 சமன் 12 ஏ சக 2 பி. இப்படி மாத்தி வச்சுக்கொள்றேன். நான் ரொம்ப எளிய வடிவத்துக்கு மாத்தி இருக்கேன். அடுத்து அஞ்சாவது பாருங்க. அஞ்சாவது, பந்து வீசப்படும் செல்லும் பாதையில் உள்ள புள்ளி ஜி சார்பாக, ஜி இங்க கீழே தானே இருக்கு ஜி, அதுல எக்ஸ் ஆள்கூறு 14, y ஆள்கூறு 0. அப்ப ஜி சார்பாக நான் சமன்பாடு ஒண்ணு எடுக்க போறேன். கவனிங்க, Y சமன் ax வர்க்கம் சக bx சக c. வைக்கு பதிலா 0, ஏன்னா ஜீட வையால் ஒரு 0. A தர எக்ஸுக்கு பதிலா 14 வர்க்கம், பி தர எக்ஸுக்கு பதிலாக 14னா. ஓகே, எக்ஸுக்கு பதிலா 14, சிக்கு பதிலா ஏ. ஓகே, இந்த சமன்பாடையும் நீங்க முழுக்க ஏழால சுருக்கலாம். ஏழால சுருக்கினா 0 சமன். நீங்க 14 ரெண்டு தடவைனா 28 ஏன்னு வரும். 28 ஏ சக 2 பி சக 1. இல்ல சக 1 இங்கிட்ட எடுத்து எழுதுனா 28 ஏ சக 2 பி சமன் சய 1ன்னு வந்துடும். ஓகே, ஆறாவது கேள்வி பாருங்க. ஆறாவது கேள்வி பி பகுதி ஆறாவது. இந்த சமன்பாடுகளை பயன்படுத்தி ஏயையும் பியையும் கண்டுபிடிக்கலாம். ஏயையும் பியையும் கண்டுபிடிக்கலாம். ஓகே, காணுவோம். இவ்வளவு செய்தாச்சு. ஏயையும் பியையும் காணாம போறது சரியில்லை தானே? ஓகே, கவனிங்க. அப்ப இது ஒரு ஒருங்கமை சமன்பாடு. என்ன, நான் இந்த சமன்பாடை திரும்ப மேல எழுதி கொள்றேன். 3 சமன் 12 ஏ சக 2 பி. அடுத்தது சய 1 சமன் 28 ஏ சக 2 பி. அப்ப நான் என்ன செய்யறேன், இதை முதலாவது சமன்பாடுனும் இதை ரெண்டாவதுனும் போட்டுக்கொள்றேன். பாருங்க, இங்கேயும் 2 பி இங்கேயும் 2 பி. ஏன்னா அப்ப முதலாவதுல இருந்து ரெண்டாவது கழிப்ப கழிக்க பாருங்க. 3 சய, இந்த சய 1 அப்படியே வரும். ஏன்னா சய 1 சமன் 12 ஏ சய 28 ஏ. 2 பியும் 2 பியும் தான் கழிப்பட்டு போயிருமே. சரி, இது இங்க சய, இந்த 3 சய சய ஒண்ணுன்னா சகவா மாற கூட்டுப்படும் 4. 12 ஏல இருந்து நீங்க 28 ஏ கழிங்க, மைனஸ் 16 ஏ. ஆகவே ஏக்குரிய ஆன்சர் மைனஸ் 1 கீழ் 4. ஏக்குரிய ஆன்சர் மைனஸ் 1 கீழ் 4. அடுத்து நான் பிஏ காண போறேன். பிஏ பிஏ காண்றதுக்காக இந்த மேல முதலாவது சமன்பாடுல ஏக்குரிய பெருமானத்தை கொண்டாந்து பிரதியிடுறேன். 3 சமன் 12 தர ஏக்கு பதிலா மைனஸ் 1 கீழ் 4 சக 2 பி. இதை சுருக்குனா சய 3, அது இங்கிட்டு வர சக 3. அப்ப 6 சமன் 2 பி ஆக இருந்தா பி சமன் ஆன்சர் 3. ஓகே, அப்ப ஏ சமன் மைனஸ் 1 கீழ் 4, பி சமன் 3.
ஏழாவது, குணகம் ABC சார்பாக பந்திற்கான இருபடி சமன்பாட்டை எழுதுக. இருபடி சமன்பாட்டை எழுத சொல்லிட்டாங்க என்ன? ஓகே, வேற எதுவும் செய்ய தேவையில்ல. அவங்க கொடுத்த அந்த சமன்பாடுல கொண்டு போயிட்டு பிரதியிட்டா சரி. என்ன சமன்பாடு கொடுத்தாங்க? ஏஎக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சி தானே சமன்பாடு. ஓகே, ஏக்கு பதிலா -1 கீழ் 4 எக்ஸ் வர்க்கம், பிக்கு பதிலா 3x, சிக்கு பதிலாக 7. பிக்கு பதிலா 3, அப்ப சிக்கு பதிலா 7 இதுதானே. அப்ப நாங்க சி பகுதி கடைசி பகுதியை பார்ப்போம். என்ன பெருசா கஷ்டப்பட்டு யோசிக்கிற மாதிரி எதுவும் இது வரைக்கும் இல்லை. நேர்கோடு ஆர்ஜியின் சமன்பாடு. நேர்கோடு ஆர்ஜி, இங்க புள்ளி ஆர் இருக்கு, அந்த இருக்கு ஆர், ஜி இருக்கு இங்க. இது சமன்பாடு. ஒரு நேர்கோட்டிட சமன்பாடுனா இட படித்திறனையும் வெட்டு துண்டையும் காண்றது. நான் முதல்ல படித்திறன் காண்றேன். வையால் கூறுகளின் வித்தியாசத்தின் கீழ் எக்ஸால் கூறுகளின் வித்தியாசம். பாருங்க, ஆர்ட வையால் கூறு 7. ஓகே, அதோட எக்ஸால் கூறு 0. ஜீட வையால் கூறு 14. சாரி, ஜீட வையால் கூறு 0, அட எக்ஸால் கூறு 14. அப்ப 7 கீழ் மறை 14. அப்ப அட படித்திறன் மறை அரை, சய அரை, அதான் படித்திறன். வெட்டுத்துண்டு நீங்க காணது எழுத இலே தெரியுது, வையச்ச வெற்ற புள்ளி 7. அப்ப சமன்பாடு நான் எழுதுறேன், வை சமன் மைனஸ் அரை எக்ஸ். வெயிட், வை சமன் மைனஸ் அரை எக்ஸ் சக 7. இதான் நேர்கோடு ஆர்ஜியின் சமன்பாடு. சரி, அடுத்து கேக்குறாங்க ஆர்ஜியிட நீளம் என்ன? நேர்கோடு ஆர்ஜியின் நீளம் என்ன? ஓகே, அப்ப ஒரு நேர்கோட்டோட நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கு, நீங்க சமன்பாடு பயன்படுத்தலாம். வர்க்க மூலம் x2 minus x1 முழுவதின் வர்க்கம் பிளஸ் y2 minus y1 முழுவதின் வர்க்கம். ஓகே, அங்க உள்ள உரிய ஆள்கூறுகளை பிரதியிடுவான். நான் ஜீ ஆள்கூறை ஃபர்ஸ்டா போட்டேனே, 14 மைனஸ் 0 முழுவதின் வர்க்கம் பிளஸ் பை டூக்கு பதிலாக 0 மைனஸ் 7 முழுவதின் வர்க்கம். அதுல உரிய ஆள்கூறுகளை பிரதிட்டு இருக்கேன். அப்ப வர்க்க மூலம் 14இன் வர்க்கம் சக 7இன் வர்க்கம். உங்களுக்கு தெரியும் 14இன் வர்க்கம் 196, 7இன் வர்க்கம் 49. இதை கூட்ட 245. வர்க்கம் மூலம் 245. 245னா இதை நான் எளிய சேடுகளுக்கு மாத்திரனே 245 அஞ்சால பிரிக்கலாம். 4 அங்கிட்டு 45னா 9. ஓகே. அப்ப 49 வெளியே வந்தா 7னா நான் இங்கிட்ட எழுதுறேன். RG சமன் 7 வர்க்க மூலம் 5. இந்த தான் கொடுத்தாங்க பாருங்க. வர்க்க மூலம் 5ல பெருமானம் 2.2. அப்ப 7 தர 2.2 பெருக்கி விடுங்க. ஆன்சர் 15.4. 15.4 அலகுகள். சரிதானே? ஆனா இப்ப நீங்க என்ன செய்யணுமா தான் உங்களுக்கு தான் ஒரு அலகுட நீளம் தசமஞ்சின்னு தானே சொல்லிட்டாங்க. ஓகே, அப்ப ஒரு அலகுட நீளம் தசமஞ்சினா அதை தசமஞ்சால பெருக்குறீங்க. அப்ப 15.4 தசமஞ்சால பெருக்கி விடுவீங்களா இருந்தா 7.7னா 7.7 மீட்டர். 7.7 மீட்டர். அடுத்து ஆர்ஜிக்கு எஃப்இலிருந்து செங்குத்தாக வரையப்படும் கோடு வையச்சில் வெட்டும் புள்ளியின் ஆள்கூறு என்ன? பாப்போம், என்ன புதுசா கேட்கிறாங்க பாப்போம். ஓகே, இதுவும் புதுசா இருக்காது, எல்லாம் சிலபஸுக்கு உட்பட்டதுதான். ஓகே, ஆர்ஜிக்கு எஃப்இலிருந்து செங்குத்து பாருங்க, இந்த புள்ளி எஃப்ல இருந்து செங்குத்து ஒண்ணு வரைகிறாங்க. சரியா? இது வையச்சில் வெட்டும் புள்ளியின் ஆள்கூறு. நான் முதலாவது இந்த செங்குத்து கோட்டோட படித்திறன் காண்றேனே. அப்ப உங்களுக்கு தெரியும் செங்குத்து கோட்டோட படித்திறன்னா இதன சமன்பாடு M1 தர M2 சமன் -1. ஆர்ஜிட படித்திறன் சொன்னீங்க மைனஸ் அரை தர M2 சமன் -1. ஆகவே M2 சமன் 2ன்னு வந்து இந்த செங்குத்து கோட்டோட படித்திறன் 2. ஓகே, அதுல வெட்டு துண்டு தானே கேள்வி. இப்ப நான் சமன்பாடு பயன்படுத்தினா y சமன் mx சக c.
Y சமன் படித்திறனுக்கு பதிலா 2 எக்ஸ் சக சி. சியை தான் கண்டுபிடிக்கிறேன். பாருங்க, இந்த கோடு எஃப்ன்ற புள்ளி கூடாக போகுதுன்னா அப்ப கொஞ்சம் இதுல நீங்க ஏற்கனவே கேள்வி செய்து பிராக்டிஸ் இருந்தாதான் இந்த மாதிரி கேள்விகள் செய்யலாம் நீங்க. அப்ப எஃப்ன்ற புள்ளி கூடாக போவதாக இருந்தா அந்த ஆள்கூற பிரதியிடலாம் இந்த சமன்பாடுல போனா. வைக்கு பதிலா நான் போடுறேன் 7, எக்ஸுக்கு பதிலாக 12 சக சி. அப்ப இருக்குங்க 24. ஏன்னா 24ல இருந்து 7 கழிக்க சிக்குரிய ஆன்சர் வரப்போகுது சி சமன் -7. சி சமன் சாரி -17. எத்தனை? சி சமன் -17. ஓகே ஓகே, அப்ப இந்த கேள்வியத்தோட முடிப்போம். தொடர்ச்சியா அடுத்த கேள்விகளையும் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணி விட்டுறேன்.